அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி மாசத்துல 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க நம்ம பில்டிங் கட்டிருக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வெள்ளை உடையோட தான் இங்க வரணும். இங்க வந்துட்டு பெண்களுக்கு உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ல வரோம்னு சொன்னா உபதேசம் கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வர்றவங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோட வந்துருங்க. ஒரே நாள் கொடுக்குறோன்றதுனால காலையில 6, 5:30, 6 மணிக்கே எல்லாரும் வந்துடலாம். அப்படி இங்க வந்துட்டீங்கன்னா நீங்க வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டு உடனே புறப்பட்டுடலாம். அதனால இங்க யாரும் பெண்கள் ஆண்கள் யாருமே இரவுல தங்கறதுக்கு அனுமதி கிடையாது. குறிப்பா பெண்கள் காலையில வந்தா உபதேசம் வாங்கினா முடிஞ்ச உடனே கிளம்பிடணும். அதனால இங்க யாரையும் தங்க வைக்கிற மாதிரி எந்த வசதியும் இங்க ஏற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே வர்றவங்க காலையில எவ்வளவு சீக்கிரம் வேணாலும் வாங்க. உபதேசம் வாங்கணுன்றவங்க பெரும்பாலும் ஒரு 8 மணிக்குள்ள இங்க வந்துடுற மாதிரி முடிவு பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கின உடனே டிஃபன் சாப்பிட்டு இல்ல மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கூட நீங்க புரட்டணும், இங்க தங்கக்கூடாது. இந்த விஷயத்த முழுமையா மனசுல வச்சுக்கிட்டு வாங்க. அதனால இங்க வந்துட்டு அப்புறம் நான் ரொம்ப தூரம் போனா எனக்கு டிக்கெட் இல்லைன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்க தங்கறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா நாங்களே இங்க யாரும் இருக்க மாட்டோம். உபதேசம் ஒரு நாள்ன்றதுனால உபதேசம் முடிச்ச உடனே லாக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். எவ்ரி பௌர்ணமி மட்டும்தான் ஆசிரமம் திறந்திருக்கும். அதனால யாரும் இங்க தங்கறதுக்கு அலௌடு இல்லை. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா உபதேசம் வாங்கினா புறப்பட்டுறணும். காலையில வந்தா சாயங்காலம் போயிடணும். இதுதான் சட்டத்திட்டங்கள்ல நம்ம ஆசிரமத்துல முழுமையா நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க. எவ்வளவு வேகமா வீட்டுக்கு போக முடியுமோ போயிடலாம். ஆத்மா வணக்கம். நன்றி.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். என் பேர் மணிகண்டன். ஸோ நான் வில்லிவாக்கத்துலேருந்து வரேன். ஐயா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவார். சரி, அது வரைக்கும் பேசலாமேன்ட்டு வந்தேன். எல்லாம் சாப்பிட்டீங்களா? பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிடலைன்னா சாப்பிட்டு வந்துடுங்க.
மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தாயை காட்டி தந்தையுடன் சேர்த்து. ஐயா நம்ம புக்கில் போய் இருக்கோம். ஐயா நிறையா வாட்டி அதை பற்றி சொல்லியிருக்காரு. அதை பற்றி அர்த்தம் தெரியுமா எல்லாருக்குமே? அது என்ன மனம் மனத்துணில் ஒடுங்கி தாயை காட்டி தந்தையுடன் சேர்த்து? என்னைக்காவது யோசிச்சிருக்குமா என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க, அர்த்தம் தெரியுமா எல்லாருக்குமே? ஸோ என்னன்னா, நம்ம இதை வந்து நம்ம பண்ணுற உபதேசத்தில் நம்மளுக்கு வர எப்படி சொல்கிறது, நம்ம பண்ணுற உபதேசத்தில் நம்மளுக்கு வர இந்த மாற்றம் தான் வந்துட்டு சொல்கிறாரு. தாய் எங்கே இருக்காங்க? நம்ம மூலாதாரத்தில் இருக்காங்க, சக்தியாக இருக்காங்க. அவங்கள நம்ம பண்ணுற உபதேசம் மூலமாக அவங்கள ஏற்றி மேலே கொண்டு வந்து நம்ம சுவாசத்தின் மூலயமா மேலே கொண்டு வந்து நம்ம தந்தையிட சேர்க்கிற வேலை தான் வந்துட்டு இந்த நம்ம கொடுத்துருக்கிற பாடத்தில் பண்ணுறது. இந்த பாடம் எப்படி பண்ணணும், நிறைய பேர் வந்துட்டு இதை நிறைய வாட்டி ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஐயாவும் நிறையா வாட்டி சொல்லியிருக்காரு. பாடம் பண்ணுறது வந்துட்டு நம்ம வாங்கிக்கிறோம், வந்து நிறைய பேர் வரோம், இங்கே மாதம் மாதம் வரோம், வாங்கிக்கிறோம், பாடத்தை வாங்கிக்கிட்டு அதை வந்து வீட்டில் பயிற்சி பண்ணுறோம். பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு நிறையா சந்தேகம் வரும். கரெக்டாக நார்மலாக வந்துட்டு நம்ம சாதாரணமாக பொது விஷயத்தை கற்றுக்கும் போதே நம்மளுக்கு சந்தேகம் வரும். ஒரு சூப்பர்வைசர்னு இருப்பார் வேலை செய்கிற இடத்துல, அவர் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார், கூட இருந்து காமிச்சு கொடுப்பாரு எப்படி பண்ணணும்ன்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம பண்ணி அதில் வந்துட்டு நல்லா எக்ஸ்பர்ட் ஆகும். ஆனால் இங்கே வாங்குகிற பாடம் வந்துட்டு நம்ம இறைவனை பார்க்குறதுக்காக வாங்குகிற பாடம், நம்ம மனம் தெளிகிறதுக்காக வாங்குகிற பாடம் இது. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு சந்தேகம் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று நம்மளை கூடயே வந்து பாடம் வாங்கியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்துட்டு கேட்போம், இந்த மாதிரி எனக்கு இருக்குது, உனக்கு இருக்கா, இல்லை உனக்கு எப்படி போகுது, எனக்கு இந்த மாதிரி இருக்குது, என்னால் 20 நிமிஷம் தான் உட்கார முடியுது, அதுக்கு மேலே உட்கார முடியல. எஸ்பெஷலி முதல் பாடம் ரெண்டாவது பாடம் வாங்கினவங்களுக்கு, ரெண்டாவது பாடம் வாங்கினவங்களுக்கு இன்னும் கஷ்டம். முதல் பாடமாவது வந்துட்டு இப்படி உட்காரணும் இப்படி பண்ணணும்னு இருக்குது. ரெண்டாவது பாடத்தில் 10 ஆதாரத்தில் வந்து பார்க்கணும், எப்படி பார்க்குறது, நிற்க மாட்டேங்குது, நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். அந்த சந்தேகம்லாம் எனக்கும் வந்தது, இங்கே வரவங்க எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வரும். அதை எப்படி நம்ம கிளியர் பண்ணிக்கணும்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். வர சந்தேகத்தை நம்ம இங்கே யார்கிட்ட உபதேசம் வாங்கணுமோ அவங்கக்கிட்ட வந்து கேட்டு தெளிவு பண்ணணுமே தவிர்த்து நம்ம தேவையில்லாமல் வந்துட்டு நம்ம இப்போ கூட வந்தவங்க கிட்ட மற்றவங்க கிட்ட போயிட்டு கேட்டு அந்த சந்தேகத்தை இன்னும் தெளிவில்லாமல் கேட்டு குழப்பிக்க கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, ஏன்னா இப்போ பொதுவாக என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு இடத்துல இங்கே வந்து உபதேசம் வாங்குகிறோம், வாங்கிட்டு ஒரு மாதம் கேப் இருக்குது நம்மளுக்கு. அடுத்த பௌர்ணமிக்கு தான் மறுபடியும் நம்ம எல்லாருமே சந்திக்கிறோம். நம்ம எல்லாருமே ஒரு மாதம் பொறுத்து சந்திக்கும் போது, ஆனால் இந்த பாடத்தை டெய்லி பண்ணுறச்சு என்ன ஆகுதுன்னா நிறைய சந்தேகங்கள் வந்துட்டு நம்மளுக்கு தோண்டிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. நிறைய பேர் வந்து எனக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறச்சு நான் ஒரே வார்த்தை என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு உபதேசம் கொடுத்தவங்களுடைய நம்பர் வாங்கிக்கினீங்கன்னா சந்தோஷம், இல்லைன்னா அடுத்த பௌர்ணமிக்கு வந்து கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாக பண்ணுங்க. தேவையில்லாமல் தப்பாக பண்ணிங்கன்னா இது வந்து தேவையில்லாத வந்துட்டு உடம்பு உபாதைகள் வரும். அதனால வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, ஃபோனில் சொல்லலாம் இல்லை சாமி, நான் வந்து வெயிட் பண்ணணும் இவ்வளோ நாள், ஃபோனில் சொல்லலாம் இல்லை. இது ஃபோனில் வந்து சொல்லவே கூடாது. இது எல்லாருக்கும் நீங்களும் ஃபோனில் கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா இது என்ன ஆகும்னா, ஃபோனில் கேட்கும்போது என்னுடைய புரிதல் வேறு மாதிரி இருக்கும். நான் என்னுடைய புரிதலுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவேன், நீ உங்களுடைய புரிதல் வேறு மாதிரி இருக்கும். அது உங்கள் புரிதலுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா தேவையில்லாத கன்ஃபியூஷன் வந்து நம்ம தப்பாக தான் பண்ணுவோம். கரெக்டுங்களா? அது எல்லாருமே பண்ணுறது. அதனால வந்துட்டு அதை ஃபஸ்ட்டு வந்துட்டு கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. எப்படி பண்ணணும், யார்கிட்ட கேட்கணும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் உபதேசம் கொடுக்குற குருங்க கிட்ட கேளுங்க, அவங்க கண்டிப்பாக கிளியர் பண்ணுவாங்க. இந்த பாட்டே வந்துட்டு நம்ம பாடம் தான். இதை வந்து ஐயாவே வந்து எழுதுனது, ஐயா அனுபவத்தில் எழுதுனது. நிறைய பேர் வந்துட்டு இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்துட்டு குடும்ப விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. இங்கே குடும்ப விஷயம் இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையானது தான். ஆனால் நம்ம வந்துட்டு இந்த உலகத்துக்கு வந்ததே ஏன்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். உத்தமனை காண்றதுக்காக தான் வந்துட்டு வந்தே இருக்கும் இந்த உலகத்துக்கு. அப்படி உத்தமனை காண வந்ததப்போ நம்மளுடைய இந்த பாதை வந்துட்டு மறுபடியும் உத்தமன் கிட்ட கூட்டிகிட்டு போய் சேர்க்கறது தான் இந்த பாதை. ஸோ அதை வந்து நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இன்னொரு விஷயம் கேட்குறது என்னென்னா, இங்கே வந்தால் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை சரியாயிடுமா, இந்த வேலையில் பிரச்சனையாக இருக்குது, இல்லை குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, அது வந்துட்டு பண்ண முடியுமா, ஏதாவது பண்ண முடியுமான்னு நிறைய ஒரு நாளைக்கு ஒரு 10-15 கால்ஸ் வருது. ஸோ என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம வினையினால தான் வந்துட்டு நம்மளுக்கு வர பிரச்சனை எல்லாமே. அதனால தான் சொன்னாங்க, வினை போகவே இந்த தேகம் கண்டாய், வினைதான் ஒளிந்தால் திணை போதும் நில்லாது கண்டாய் என்று சொன்னாங்க. சிவன் பாதம் நினை நினைப்போரை மேவு என்று சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியம் என்னன்னா, இங்கே வரதே வந்துட்டு சிவன் பாதம் நினைச்சு அந்த வழியில் போகிறவங்கள பின்பற்றிக்கிட்டு, ஐயா மாதிரி குருவை பின்பற்றிக்கிட்டு அந்த வழியில் போகிறதுக்கு தானே தவிர்த்து, இங்கே வந்தால் என் பிரச்சனைகள்லாம் போயிடுமான்னா கண்டிப்பாக இல்லை. பிரச்சனைகள் போகும். எப்படி போகும்? இதுக்கு மேலே நான் பண்ணுறது என் தெளிவாக இருக்கும். இந்த பாடம் பண்ணும்போது என் எண்ணம் தெளிவாக இருக்கும், என் செயல் தெளிவாக இருக்கும், கரெக்டாக பண்ணுவோம். தேவையில்லாத தவறுகளில் வந்துட்டு போய் செய்ய மாட்டோம். தேவையில்லாத தவறுகள் இன்றைக்கி செய்கிறது தான் நாளைக்கு நம்மளுக்கு வினையாக வருது. அதனால அந்த தேவையில்லாத தவறுகள், அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளில வர ஆரம்பிப்போம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே தவிர்த்து, இங்கே வந்தால் என் வாழ்க்கை இப்படி மாறிடும், இங்கே வந்தேன்னா வந்துட்டு நான் இந்த மாதிரி மாறிடுவேன், இந்த பாடம் செஞ்சேன்னா ஒரே மாதத்தில் இந்த மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக ஒரு உபதேசம் வாங்கிட்டோம்னா குறைஞ்சது மினிமம் 6 மாதமாவது அந்த உபதேசத்தை தொடர்ந்து ஒரு நாள் கூட விடாமல் பண்ணணும். ஒரு நாள் கூட விடாமல் பண்ணாதான் அதோடைய பலனை வந்து பார்க்க முடியும், அடுத்த உபதேசம் வாங்க முடியும். நம்ம வந்துட்டு ஒரு உபதேசம் வாங்கிட்டு 2 மாசத்துல சரி எனக்கு இதில் எதுவும் பெருசாக இல்லை, நான் அடுத்த உபதேசம் வாங்கிக்கிறேன், அது அது 2 மாதம் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு உபதேசம் வாங்கிக்கிறேன், அந்த மாதிரி வந்து பண்ணும்போது உங்களுக்கு உபதேசத்தில் பெரிய மாற்றங்கள் எதுவுமே வந்து இருக்காது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இன்னொரு இது நான் ஏன் இது முக்கியமாக இப்போ இதை வந்து இங்கே பேசுகிறேன்னா வந்துட்டு எனக்கு வர தொலைபேசிகள் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் நான் முக்கியமாக அதை பற்றி பேசணுன்ட்டு வந்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்துட்டு, நான் உட்காந்து பண்ணுறேன், பண்ணும்போது வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் தான் என்னால் பண்ண முடியுது, 20 நிமிஷம் பண்ண முடியுது, அதுக்கு மேலே வந்துட்டு என்னால் வந்துட்டு உட்காந்து பண்ண பயிற்சி பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு ஆரம்பத்தில் எல்லாருக்குமே வந்துட்டு கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 20 நிமிஷம் தான் உட்கார முடியும், 15 நிமிஷம் தான் உட்கார முடியும். ஆனால் அதை உட்காந்து உட்காந்து பயிற்சி பண்ணும்போது தான் நம்மளால் அந்த 40 நிமிஷம் அந்த டைம் வந்து ரீச் பண்ண முடியும். நம்ம வந்துட்டு ஒரு 20 நிமிஷம் உட்காந்தோம், என்னால் அதுக்கு மேலே உட்காந்த முடியலன்னு கலைஞ்சு எழுந்துக்க கூடாது. நார்மலாக ஒரு உடல் பயிற்சி பண்ணுறவங்கள பார்ப்பாங்க, ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஆன்ம பயிற்சி பண்ணுறச்சேவும் நம்ம வந்துட்டு அதை ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போகணும். ஒரு 40 நிமிஷம் ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கு மேலே சுலபமாயிடும். அதுக்கு மேலே வந்து மேலே மேலே 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ உட்கார்றது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப சுலபமாயிடும். ஸோ அதனால எப்பயுமே வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் உட்காந்து அதுக்கு மேலே முடியலன்னா கலைஞ்சி எழுந்துடாதீங்க. முயற்சி பண்ணி இன்னும் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா உட்கார முடியுமா, இன்னும் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா உட்கார முடியுமான்ட்டு பாருங்களே தவிர்த்து என்னால் இவ்வளோதான் முடியுது, என்னால் முடியலன்ட்டு மட்டும் வந்துட்டு இதை வந்து கைவிடாதீங்க. கைவிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா மறுநாள் உங்களால் உட்காரவே முடியாது. இந்த மனமாகப்பட்டது எப்படின்னா வந்துட்டு நம்மளை ஒரு விஷயத்துக்குள்ளே இழுத்துக்கிட்டு போகவே போகாது. இந்த உலக விஷயத்துல தான் வந்துட்டு நம்மளை ரொம்ப ஈர்ப்பு காமிக்கும். ஏன்னா வந்து நம்ம புலங்கள் அந்த உலக விஷயத்தை தான் வந்து ரொம்ப ஈர்க்கும். இந்த புலங்கள் ஈர்த்து நம்ம மனதுக்கு கொடுக்கறதுனால நம்ம வெளில போகலாமா, இவங்களோட பேசலாமா, இவங்க இந்த நண்பரை போய் மீட் பண்ணலாமா, இல்லை இந்த தொலைக்காட்சியில் இந்த படம் பார்க்கலாமா, அந்த மாதிரி தான் நம்ம மனம் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகுமே தவிர்த்து நம்மளை வந்துட்டு ஒரு இறை நிலையில் போகலாமான்ட்டு வந்துட்டு இழுத்துக்கிட்டே போகாது. அது ஏன் அந்த மாதிரி பண்ணுதுன்னா இந்த புலன்கள் வந்துட்டு இந்த மாய விஷயங்களை பார்த்து அது உங்களை வந்துட்டு இந்த மாய விஷயங்களுக்குள்ளே தான் தள்ள பார்க்கும். ஃப்ரெண்ட்ஸோட 4 பேரோட வெளில போனோமா, சந்தோஷமாக பேசணுமா, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து இந்த வெளில சுற்றி இந்த கூட்டமாக போய் எந்த ஒரு பிரார்த்தனை பண்ணாலும் அதில் வந்துட்டு உங்களை வந்துட்டு அந்த பிரார்த்தனையில் ஈர்ப்பு கொடுக்காது. இந்த பாடமே வந்துட்டு நம்ம தனியாக உட்காந்து எல்லாருமே தனிமையில் தானே பாடம் பண்ணுறோம். நம்ம யாரும் கும்பலாக உட்காந்து பாடம் பண்ணுறதில்ல. வீட்டில் விடிய காத்தால எழுந்து உட்காந்துக்கிட்டு ஒரு ரூமில் சத்தமே இல்லாமல் அமைதியாக உட்காந்துன்னு தான் பண்ணுறோம். வெளில போயிட்டு கும்பலாக பண்ணுறது இல்லை இல்லையா? ஸோ அது எதுக்கு மெயினானா